ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் 2 வார ராசி பலன்கள், அதாவது 15 நாட்களுக்கான பலன்கள், நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15 தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த 5/11/2025 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க. அதே நேரத்தில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு எபிசோட்லேயும் கடைசியில் ஒரு முக்கியமான தகவல் நம்ம சொல்ல போகிறோம், ஒரு முத்தாய்ப்பான தகவல். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பண வருவாய் எப்படி இருக்கும், எப்படி வருவாயை ஈட்டிக்கொள்வது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிற ஒரு விலாவாரியான ஒரு சம்பத்து தாரை பற்றி நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த கிரகங்கள் மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். சிறப்பு. ராசியை குரு பார்க்கிறது ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் உத்தியோகத்திலும் சரி, தொழிலிலும் சரி, ஒரு முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அதனால் சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையக்கூடிய நிலை.
5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்கோர்ஸ் குரு 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் நல்லவர் அல்ல என்றாலும் கூட இந்த ராசிக்கு குரு 7இல் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். ராசியை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அதாவது 12ஆம் இடத்து அதிபதியான குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். மன்னிக்கணும். இப்போது உங்களுக்கு 10ஆம் இடம் சிறப்பாகிறது, 11ஆம் இடம் சிறப்பாகிறது, ராசி 3ஆம் இடம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ராகு 2ல் இருக்காருங்க. இந்த ராகு 2ல் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே சில நல்லதையும் செய்வார், சில கெடுபலன்களையும் செய்வார். நல்லதுன்னா வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்கும், குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும், ஒரு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அமைப்பு இருந்தால் அது திருமணம் ஆகலாம், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை குழந்தை பாக்கியம், அதாவது கேரிங்காக இருப்பாங்க, ஒரு குழந்தை கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு. அதாவது குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் 2ல் ராகு இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சாப்பிடுவதை தவிர மற்ற நேரத்தில் வாயை திறக்கக்கூடாது. 2ல் ராகு இருந்தால் அதிரடியாக பேசி ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்களே உங்களை நீங்களே நீங்கள் யார்கிட்டையும் கமிட் பண்ணிடுவீங்க. அதாவது யார்கிட்டன்னா பிரச்சனையை கொண்டு வருவீங்க. இந்த 2ல் ராகு இருந்தால் ஒரு வழக்கத்துக்கு மாறாக ஒரு ஸ்பீடு வந்துடும் பேச்சில். அதனால் பேசுவதில் திங்க் பண்ணி பேசுங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. மற்றபடி 3ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது, குரு பார்வையில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் உங்கள் முயற்சி வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். 4ஆம் இடத்து அதிபதி 11இல் செவ்வாய் ஆட்சி பீடம் பெற்று குரு மங்கள யோகம் பெறுகிறார். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்க போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்து கொண்டிருக்கும், அதை ஒரு பொழப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஆனாலும் 5ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சரியல்ல.
பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். உங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற இடத்துல சக மாணவர்கள் மூலமாகவோ அல்லது இன்ஸ்டிடியூஷன் மூலமாகவோ இடர்பாடுகள் இன்னல்கள் வரலாம். பூர்வீகத்தில் உங்கள் சொத்துல யாராவது ஆட்டையை போகிறது கூட இருப்பாங்க. எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் தள்ளி வந்துட்டீங்கன்னு. நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸை சரியாக எடுத்துகிட்டு போய் இது பண்ணுங்கள். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் சுத்தம். அது அந்த நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழில் குரு இருப்பது திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டு மேரேஜுக்கான ஒரு அமைப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. கணவனுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்கள் ஓடி வந்து உதவி புரிய போகிறார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கடன் காட்சிகள் வாங்கி கூட்டு தொழிலை விரிவாக்கம் செய்து நல்ல பலனை பார்க்க போகிறீர்கள். சுப பலன் கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் இருந்து வந்த பேர் புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். எட்டாம் இடத்தில் கேது இருப்பது உங்களுடைய உடைமைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ட்ராவலிங் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, நீங்களே தவற விடலாம் அல்லது யாராவது உங்களுடைய பொருட்களை களவாடப்படலாம். எச்சரிக்கையோடு இருங்க. அறிமுகம் இல்லாத நபர், அறிமுகம் இல்லாத இடங்களில் விழிப்புணர்ச்சி தேவை. மற்றவங்களுக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கூட நீங்கள் போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது, பார்த்துக்கங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றி, ஓம் அமிர்த ராகுவே போற்றி 1007 தடவை சொல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 9 குடையவன் 10இல் இருக்கிறார். அதாவது 9 10 குடையவர்கள் இணைகிறார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. நினைத்ததை சாதிக்க முடியும். படிக்கிற பிள்ளைங்க நல்ல மார்க் எடுக்க முடியும். தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு தொழில் விருத்தி அடையும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட், சலுகைகள், சந்தோஷங்கள், கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலர் வழங்கி கௌரவிப்பார்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11இல் செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மூத்த சகோதரம் இருந்தால் அவர் உங்களுக்கு ஆதாயமாக செயல்படுவார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 10ஆம் இடம் சுக்கிரன், 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் சுக்கிரன், சூரியன், புதன் 3 கிரகம் ஒன்றா இருக்குங்க. சூரியன் உங்களுக்கு 8 கூடியவர் நல்லவர் அல்ல. புதன் உங்களுக்கு 9 கூடியவர். இருந்த போதிலும் தொழிலில் ஒரு விருத்தி இருக்கும். உத்தியோகத்தில் பல நன்மைகள் நடக்கப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் சொன்ன. சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம் மற்றும் அறநிலையத்துறை, ஆலய வழிபாடுகள் செய்பவர்கள், நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றும் அன்பர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலம். செவ்வாயும் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு குரு பார்வையில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்க போகுது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகு கேது பிடியில் இருப்பதால் ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி 1008 தடவை சொல்லுங்கள். 2ல் ராகு இருக்கிறதால குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, குடும்பத்தை பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். 12, 13, 14 நவம்பர் 12, 13, 14 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துங்க. நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டீங்கனாலே சோதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயிட போகும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் விநாயகரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். விநாயகர் போட்டோவை உங்கள் அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ வச்சு வழிபாடு பண்ணுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆதிசேஷன், அதாவது பாம்பின் படுக்கை, பாம்பில் படுத்துட்டு இருப்பார் மகாவிஷ்ணு, அந்த ஃபோட்டோ இருந்தால் அலுவலகத்திலேயோ வீட்லேயோ நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புல்லாங்குழல் இமேஜ் புல்லாங்குழலை கூட வாங்கி வைக்கலாம். ஒரு ஹாலில் ஷோகேஸில் வைக்கலாம். இல்லை உங்கள் அலுவலகத்தில் கூட ஷோகேஸில் ஒரு இதுவாக விசிபிளாக வைக்கலாம். அல்லது இமேஜ் கூட வைங்க. எனி இசைக்கருவி, எந்த இசைக்கருவியாக இருந்தாலும் இசைக்கருவி கூட நீங்கள் வந்து இமேஜஸ் கிடச்சதான் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி வைக்கலாம். மற்றபடி இந்த 15 நாளும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழிலில் விருத்தி சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் சந்தோஷம் குதூகலம் இருக்க போகிறது. சங்கடங்கள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத சந்தோஷகரமான ஒரு நாட்கள் இந்த 15 நாளும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.